இடியுடன் தீவிர கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கடந்த சில நாட்களாகவே இரவு நேரங்களில் மட்டும் மழை பதிவாகிட்டு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரும் நாட்களிலும் பகல் நேரங்களில் ஒரு பக்கம் வெப்பம் சற்று தீவிரமாகினாலுமே கூட இரவு மற்றும் நள்ளிரவுல கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். குறிப்பாக இன்றைய தினங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இந்த லேசானதுலேருந்து மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் அப்படிங்கிறது பதிவாகிறோம். ஒரு சென்டிமீட்டர் அல்லது இரண்டு சென்டிமீட்டர் மழை வரை பெரும்பாலான மாவட்டங்கள்ல பதிவாகிறோம். அதுல சில மாவட்டங்கள்ல மட்டும் கனமழை ரொம்ப தீவிரமாக வாய்ப்பு. எங்கெங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவதாக காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அநேக மாவட்டங்கள்ல நமக்கு மிதமான மழை கிடைத்தாலும் சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிறோம். ஏன்னா கடந்த நாட்கள்ல கடலோர மாவட்டங்கள் பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். நிறைய இடங்கள்ல மழையும் தீவிரமாயிட்டு தான் இருக்கு. மழை வந்து பெய்யாமல்லாம் கிடையாது. சென்னையில மழை பதிவாயிருக்கு, காஞ்சிபுரத்துல மழை பதிவாகியிருக்கு, செங்கல்பட்டு பல பகுதிகளிலும் விட்டு விட்டு, அதாவது தினமும் கனமழை வராவிட்டாலும் ஒரு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை, மூன்று நாட்களுக்கு ஒரு முறைன்னு சொல்லி நமக்கு மழையினுடைய தீவிரம் வந்து கொண்டே தான் இருக்கு. என்னதான் பகல் நேரங்கள்ல ஒரு பக்கம் வெயில் வந்தாலுமே கூட நள்ளிரவு மற்றும் அதிகாலையில மழை பதிவாகிருதுங்க. அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எந்தெந்த நேரங்கள்ல மழை வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவா நம்ம சொல்லிடுறோம். நீங்க ந-, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிதமானதுலேருந்து கனமழை தொடரும். அதைத் தொடர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழையுமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா நம்ம உள் மாவட்டங்கள் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. குறிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு என உள் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாகவே விட்டு விட்டு அவ்வப்போது இரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா ந-, நள்ளிரவு நேரங்கள்ல நமக்கு மிதமான மழை பொழிவுங்கிறது அநேக இடங்களிலும், சில இடங்கள்ல பகுதியாக கனமழையும் நமக்கு வந்து பதிவாகிறோம். இந்த சேலமும் நாமக்கல் மாவட்டங்களும் அவ்வப்போது நமக்கு இடியுடன் கூடிய கனமழை நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. ஆனா இங்க வந்து நமக்கு பகல் நேரங்களிலோ அல்லது காலை நேரங்களிலோ உள் மாவட்டத்துல மழை ஏதும் பதிவாகாது. பெரும்பாலான இடங்கள் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டத்துல செங்கம், போலூர், வந்தவாசி என பல்வேறு பகுதிகளில் அவ்வப்போது இடைவெளி விட்டு நம்ம மழை வாய்ப்புகளும் கணிசமாக நமக்கு இனி வரும் நாட்கள்ல அதிகரிக்கக்கூடும். வேலூர் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை இரவு நேரங்களிலோ அல்லது நள்ளிரவிலோ நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. தமிழக கடலோர பகுதிகளும் உள் மாவட்ட பகுதிகளும் நல்ல ஒரு பலத்த மழை அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்க முடியும்.
தொடர்ச்சியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலும் அந்த லேசானது முதல் மித மிதமான மழை அப்படிங்கிறது வர தொடங்கிரும். ஓரிரு இடங்கள், அதாவது ஒன்று அல்லது இரண்டு பகுதிகளில் கனமழையும் பதிவாக ஆரம்பிக்கும். ஏன்னா டெல்டாவில் வந்து எல்லா நாளும் மழை இல்லாமலேயே போயிடாது, கண்டிப்பாக நமக்கு மழை வரும். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் கிடைக்கும். அதே போல பகுதியாக மிதமானதுலேருந்து கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதுவே வடகிழக்கு பருவமழையா இருந்தால் மாவட்டம் முழுவதும் மிக கனமழை, அதி கனமழை நம்ம சொல்லிடலாம். இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால அங்கொன்றும் இங்கொன்றுமான மழை பொழிவா இருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு மழையானது பதிவாக ஆரம்பிச்சிடும். தென் மாவட்ட பகுதிகளில் அதிக இடங்கள்ல நமக்கு மழை எதுவும் பதிவாகலை. இருந்தாலுமே கூட விட்டு விட்டு சில சமயங்கள்ல நமக்கு மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் காலை முதல் மாலை வரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில இடங்களிலும் பரவலாக நமக்கு அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று நாட்களுக்குள்ள மழை பெய்ய தொடங்க வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லா நேரமே மழை இல்லாம இருந்துராது. சில சமயங்கள்ல நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஒரு குறுகிய நேரம் மழை தான், ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு நாற்பது நிமிடம் வரைக்கும் அதிகபட்ச மழை பொழிவுகளை ஆங்காங்கே பகுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், குறிப்பாக மலைப்பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அவலாஞ்சி, குந்தா, அதுக்கப்புறம் தேனி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். மற்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. குன்னூர், கோத்தகிரிலாம் மிதமான மழை தொடரும். அதை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அணை பகுதிகள், பேச்சிப்பாறை, புத்தன் அணை போன்ற பகுதிகளில் அவ்வப்போது வானம் மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமான மழையும், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் ஓரிடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் வரக்கூடிய நாட்கள்ல கடும் கனமழைங்கிறது தீவிரமாக இருப்பதால் மேட்டூருக்கு நீர் வரத்து ரொம்பவே அதிகரிக்கும். இப்பவே நம்ம கிட்டத்தட்ட நிறைய நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இன்னும் கர்நாடகாவுல பல அணைகள் நிரம்பி வரக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் கர்நாடகாவுல அதிக அளவுல நமக்கு மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறதுனால நீர் வரத்தும் ரொம்பவே கடுமையாக நமக்கு வந்து மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிக்கக்கூடும். நண்பர்களே, தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க.